இன்று 14 பிப்ரவரி 2026. இது ஒரு சாதாரண நாள் அல்ல. 2019 புல்வாமா தாக்குதலின் 7ஆம் ஆண்டு நினைவு தினம். கருப்பு தினம். 2019 பிப்ரவரி 14. ஜம்மு காஷ்மீர் புல்வாமா லெத்போரா பகுதியில் பயணித்த CRPF வீரர்கள் மீது தீவிரவாதிகள் நடத்திய தற்கொலை கார் வெடிப்பு தாக்குதல். இந்த கொடூர தாக்குதலில் 40 இந்திய வீரர்கள் உயிர்த்தியாகம். இந்த தாக்குதலுக்கு ஜெய்ஷ் ஏ முகமது என்ற பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாத அமைப்பு பொறுப்பு ஏற்றது. ஆனா இது வெறும் ஒரு நாடு அல்ல, சுதந்திரம் என் பிறப்புரிமை என முழங்கிய பாலகங்காதர திலகர் அவர்களின் தேசம். இந்தியாவுக்கென ஒரு இராணுவத்தை கட்டமைத்த மாவீரர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் தேசம். தேசமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என போற்றிய முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பிறந்த பூமி. வாள் கொண்டு வந்தால் உங்கள் தலையை கொள்வோம். பூக்கள் கொண்டு வந்தால் எங்கள் உயிரையும் கொடுப்போம். இது எங்கள் பாரத பூமி இந்தியா என்றும் எங்களை காக்கும் இந்திய இராணுவம், விமானப்படை, கப்பற்படை அனைத்து வீரர்களுக்கும் எங்கள் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள்.